அதிமுக சைட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு, அதாவது அவர்கள் செய்யாத பல்வேறு திட்டங்களை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப மின் மாதாந்திர மின் கட்டணம் பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்புறம் நீட் விலக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
மாதாந்திர மின்கட்டண உயர்வு அவர்கள் அது சொன்னாங்க, ஆனா எதுவுமே செய்யலைங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும். இதுல வந்து அதிமுக சொல்ற மாதிரி உருட்டு கடை அல்வா தான் திமுக அப்படிங்கிறது உண்மையா இருக்குது. நீட்டு விலக்குங்கிறது வந்து இந்தியாவில வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்த மாநிலத்திலையும் நடைமுறைப்படுத்த முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சும்மா அரசியலுக்காக நீட்டு விலக்கு நீட்டு விலக்கு என்று சொல்லி அப்பாவி மாணவர்கள் மாணவர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நீட்டை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி தான், திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அப்படிங்கும்போது நியாயப்படிக்கு இவங்க மேலதான், இவங்களை எதிர்த்து இவங்களே போராடிக்கிற வேண்டியதுதான். இவர்களுடைய ஆட்சியில் கருணாநிதிக்கு எங்கெங்கெல்லாம் செலவு வைக்கலாம், கருணாநிதி பேரை எங்கெங்க வைக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர ஏற்கனவே நிதி மோசமானதை சரி செய்யறதுக்கான வேலைகள் செய்யல. இன்னைக்கு வந்து உண்மையாலுமே எதிர்கட்சி தலைவர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி அதை செஞ்சிருந்தா நம்ம வரவேற்கலாம். சுமார் இருபது லட்சம் இருபது லட்சம் டன் நெல்லை வந்து பயிரா மாறிடுச்சு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க பேரவை தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். இப்போ தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரங்கள், அதாவது மாநாடுகள் நடத்தும் போது சொல்றாங்க, நாங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல தொண்ணூத்தி ஐம்பது தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் அப்படியா அப்படின்றத வந்து வியப்பாவே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக சைட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு, அதாவது அவர்கள் செய்யாத பல்வேறு திட்டங்களை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப மின் மாதாந்திர மின் கட்டணம் பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்புறம் நீட் விலக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எல்லாமே உண்மைன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது அவங்க நூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லாததே ஆச்சரியமான விஷயம். நூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், சொல்லாத நிறைய திட்டங்களை செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லாதது திமுக சொல்லாதது ஆச்சரியமான விஷயம். இப்போ இவங்க உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி அதிமுக தரப்புல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு சொல்லி பார்த்துட்டு அது உண்மையா இல்லையான்றது பொதுமக்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அதனால கேளுங்க, அவங்க எது எது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப மாதாந்திர மின் கட்டணம் உயர்வு இதை வந்து தடுத்திருக்காங்களா தமிழ்நாடு?
மா மாதாந்திர மின்கட்டண உயர்வு அவர்கள் அது சொன்னாங்க, ஆனா எதுவுமே செய்யலைங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தெரியும். குறிப்பா வந்து மின்கட்டண உயர்வு என்பது படு மோசமான ஒரு சூழ்நிலை ஏழை எளிய நடுத்தர மக்களை பாதிக்கிற அளவுக்குன்றது தெரியும். இவங்க மாதாந்திர மாதாந்திர கட்டணம் எடுத்து பண்ணி இருந்தால் ஏழை நடுத்தர மக்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்குன்றது தெரியும். ஆனால் இவர்கள் சொல்லாததை இவங்க வந்து மாதாந்திர கட்டணம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மின் கட்டணம் வந்தவங்களுக்குலாம் இப்போ நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வரக்கூடிய வரக்கூடியதுதான் பொதுமக்கள் எல்லாருமே சொல்றாங்க. இப்போ எங்க வீட்லயே பார்த்தீங்கன்னா முந்தி வந்து ஒரு எழுநூத்தம்பது ரூபா எட்நூறுவா மின் கட்டணம் வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுவா நாலாயிரத்தி முந்நூறுவான்னு வந்திருக்கு.
இதற்கு காரணம் அந்த உயர்வு தானே சார்? இரண்டு முறை உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வு தான் காரணம்.
அதுதான் இவங்க வந்து மின் கட்டண உயர்வு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு மாதாந்திர கட்டணத்தை எடுத்து பொதுமக்கள்லாம் பயன் வர வரைக்கும் நாங்கள் செயல்படுத்துவோம்னு சொன்னாங்க. ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கருத்து. எங்கேயுமே செய்யலைங்கிறது நூறு சதவீத உண்மை. இதுல வந்து அதிமுக சொல்ற மாதிரி உருட்டு கடை அல்வா தான் திமுக அப்படிங்கிறது உண்மையா இருக்குது.
கண்டிப்பா. அதுல வந்து இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நீட் விலக்கு. இப்ப நீட்டுக்கு இன்னுமே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் இறந்து கொண்டுதான் இருக்காங்க. இத விலக்குவோம் அப்படின்னு சொன்ன தமிழ்நாடு அரசு ஏன் தவறியது அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல, நீட்டு விலக்குங்கிறது வந்து இந்தியாவில வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்த மாநிலத்திலையும் நடைமுறைப்படுத்த முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போதைய தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, உருவாகியிருக்காங்க. இவங்க அது ஏழரை சதவீதங்கிறது எங்களுக்கு போதாது, பதினஞ்சு சதவீதமா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேட்டிருந்தால் இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வருடந்தோறும் பயன்பெற்றிருப்பார்கள். இவர்கள் சும்மா அரசியலுக்காக நீட்டு விலக்கு நீட்டு விலக்கு என்று சொல்லி அப்பாவி மாணவர்கள் மாணவர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நீட்டை எதிர்த்து ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்களான்னா கிடையாது. மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்கன்னா கிடையாது.
சார் போராட்டங்கள் பண்ணிட்டு தான் சார் இருக்காங்க.
இது இவங்க
மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கல அப்படின்றத வேணா நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதை வேணா நம்ம
போராட்டங்கிறது நீட்டு விலக்கு வேணும்னு சொல்லி இவங்க இந்திய அளவில் ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா? அவங்க அவங்களுடைய க கூட்டணி கட்சியான காங்கிரஸ்ட சொல்லி காங்கிரஸ் திமுக போன்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஏதாவது செஞ்சிருக்காங்களா? கிடையாது. நீட்டு விலக்கு வந்து வேணும்னு சொல்லி காங்கிரஸே சொல்லாது. காங்கிரஸே சொல்லாத போது வெறும் தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி மட்டும் வச்சிருக்கக்கூடிய திமுகவால் அதை எப்படி சாதிக்க முடியும்? பாராளுமன்றத்திலேயா இருக்கட்டும், ராஜ்யசபாவிலையா இருக்கட்டும், இதை வந்து இதுக்காக இதை எதிர்த்து அவங்க எந்த கேள்வி கேட்ட மாதிரி ஏதாவது தகவல் இருக்கான்னா கிடையாது. இதுதான். அப்போ இரு உருட்டு கடை அல்வா நம்பர் டூ வந்து நீட்டு.
நீட்டு
கண்டிப்பா சார். இப்ப காங்கிரஸே வந்து நீட் விலக்கு வேண்டாம்.
இதை வந்து அதிமுக தரப்புல சொல்றது நூறு சதவீதம் உண்மைதான் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும், படிச்ச மாணவர்களுக்கு தெரியும். சொல்லுங்க.
சரிங்க சார். இப்ப நீட் விலக்கு வேணுங்கிறது காங்கிரஸே வந்து சொல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம் காங்கிரஸ் சொல்லாத?
நீட்டை கொண்டு வந்தது கொண்டு வந்தது காங்கிரஸ் தானே. காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் நீட்டை கொண்டு வந்தது. இவங்க அரசியல்ல வந்து மக்களை ஏமாற்ற வேண்டுங்கிற அடிப்படையிலையும் பாஜக தொடர்ந்து ஆட்சியில இருக்கிறதுனால பாஜக தான் இதை கொண்டு வந்ததுங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஆனா நீட்டை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி தான், திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். அப்படிங்கும்போது நியாயப்படிக்கு இவங்க மேலதான், இவங்களை எதிர்த்து இவங்களே போராடிக்கிற வேண்டியதுதான்.
கண்டிப்பா. இப்ப அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா மாணவருடைய கல்வி கடன் ரத்து, மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, இதை வந்து ரத்து பண்றேன்னு சொல்லி இன்னுமே ரத்து பண்ணாம மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய அரசாதான் திமுக செயல்படுது அப்படின்றத நம்மளால இந்த விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இது ஏன் வந்து இன்னும் ரத்து பண்ணாம இருக்காங்க?
அதாவது ஏற்கனவே நிதிநிலை மோசமான சூழல்ல ஏற்கனவே செயல்பட்டு இருக்கக்கூடிய பழமையான மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமே மூடக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. அரசு பள்ளிகள்ல வந்து மாணவர்கள் சேர்க்கை இல்லாம எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் மூடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. நிதியே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்கனவே நாலாயிரத்தி ஐநூறு நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்தது. இப்போ ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் திமுக ஆட்சியில கடன் ஆயிடுச்சுன்னு சொல்லி பதிவு செய்யப்படுது. அதாவது மூணு சதவீதம் தான் கடன் வாங்கணும்னு சொல்லி அதை மூணு புள்ளி இருபத்தி அஞ்சு சதவீதமா மாறிடுச்சுன்னு சொல்லி மத்திய அரசு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் திமுக அரசுக்கு நடந்திருக்கு. இவர்கள் இவர்களுடைய ஆட்சியில் கருணாநிதிக்கு எங்கெங்கெல்லாம் செலவு வைக்கலாம், கருணாநிதி பேரை எங்கெங்க வைக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர ஏற்கனவே நிதி மோசமானதை சரி செய்யறதுக்கான வேலைகள் செய்யல. இன்னைக்கு வந்து நேற்று பத்திரிகை செய்தியில பாக்குறோம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை மூடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இதை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. எதிர்கட்சிகள்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்குது. அங்க வேலை செய்யக்கூடிய பேராசிரியர்களுக்கு அதிகாரிகளுக்கு சம்பளமே முறைப்படி செய்ய போய் சேரல அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மூடக்கூடிய ஆபாயம் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ பல்கலைக்கழகத்தை நடத்துறதுக்கே நிதி நிதி இல்லாத ஒரு அரசு, நிதி நிர்வாகத்தை செயல்படுத்தாத அரசு மாணவர்களுடைய கல்வி கடனை வந்து எப்படி ரத்து செய்யும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். இவர்கள் வந்து தொடர்ந்து உருட்டுற வேலையை தான் செய்யறாங்களே தவிர உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை செய்யல. இப்போ பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னு பெண்கள் யாரும் கேட்டு போராட்டம் பண்ணல, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னு மாணவர்கள் யாரும் கேட்டு போராட்டம் பண்ணல, அரசு பேருந்துல பெண்களுக்கு இலவசமாக பஸ் பஸ் பயணம் வேணும்னு யாரும் கேட்கல. இதெல்லாம் இவர்கள் எதற்காக செய்கிறார்கள் என்றால் இந்த தெல்வசனம் வாக்கு வங்கி அரசியலுக்காக இதை செய்கிறார்கள்.
மக்களை தன் வசப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கவனத்தில்.
மக்கள் வந்து யாருமே யாருமே இதை விரும்பாத ஒரு விஷயத்துக்கு இவர்கள் இப்படி செய்யும் போது அது வந்து இவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு, ஏற்பட்டு இருக்கு.
கண்டிப்பா. இப்ப இந்த மாணவர்களை தொடர்ந்து விவசாயிகள், அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் ஆரம்பிச்சாலே அப்படின்னா விவசாயிகளுடைய அழுகுரல் தான் தமிழ்நாட்டுல பெ அதிக அளவு கேட்டுட்டு இருக்கும். அதை தொடர்ந்து விவசாயிகளுடைய பயிர்க்கடன் பயிர்க்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் ரத்து, இதையும் இன்னும் செய்யாம இருக்காங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா விவசாயிகள் எவ்வளவு வருத்தப்படுறாங்க அப்படின்றத வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே எடுத்துரைத்திருக்காங்க இல்லையா?
ஆமா,
இது எப்படி பாக்க?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒரு விவசாயி என்கின்ற வகையில பயிர் எல்லாம் குடோன்கள் எல்லாம் இவங்கெல்லாம் இது பண்ணாம எல்லாம் விளைஞ்சிருச்சுன்றதை நம்ம நேரடியாக சென்று ஆய்வு செய்யும் போது தமிழக அரசு அதுக்கான வேலைகளை சின்ன சின்ன வேலைகளை செய்யறாங்க. உண்மையாகவே எதிர்கட்சி தலைவர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி அதை செஞ்சிருந்தா நம்ம வரவேற்கலாம். சுமார் இருபது லட்சம் இருபது லட்சம் டன் நெல்லை வந்து பயிரா மாறிடுச்சு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது தமிழக மக்களுடைய வாழ்வாதாரம், விவசாயிகள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு உருவாக்கினா இருபது லட்சம் டன் நெல்லே இவங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது மன விவசாயிகளுக்கு மட்டுமில்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வேதனை அடைகிறாங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க விவசாயம் தான் முதுகெலும்பு, விவசாய தொழில் தான் முதுகெலும்பு. எல்லாருமே விவசாய குடும்பத்திலிருந்து தான் வந்திருப்போம். அந்த அடிப்படையில விவசாயிகளுடைய வேதனையும் வலியும் எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் வந்து பய பயிர்க்கடனை ரத்து பண்றேன்னு சொன்னாங்க, அதை செய்யலைங்கிறத தாண்டி பயிரை கொள்முதல் பண்ணவில்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். இவங்க கேட்டா ரெண்டாயிரம் டன் நாங்க ஒரு நாளைக்கு வந்து கொள்முதல் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா விவசாயிகள் வந்து வெறும் எட்நூத்தி ஐம்பது டன்னு எழுநூறு டன் தான் இவங்க பண்றாங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல ஆயிரம் டன் பண்ண பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணாலே எங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் வரா வரா வராது அப்படின்னு சொல்லி அவர்கள் பேசிய காணொலி காட்சியெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா இவர்கள் வந்து பய பயிர் கடனை ரத்து பண்றேன்னு சொல்லி ஏமாத்துனது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்கிறதை காப்பாற்றுவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னா கிடையாது. அதுதான் இப்ப இப்போ உள்ள ஒரு சூழலா இருக்கு.
கண்டிப்பா. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம். இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் இல்ல அப்படின்னா தமிழ்நாடே வந்து ஒரு குப்பை கிடங்கா மாறிவிடும் அப்படின்னு தமிழ்நாடு அரசிற்கும் நல்லா தெரியும். ஏன் இதை வந்து செய்ய தவறுது தமிழ்நாடு அரசு?
இல்ல, அதாவது ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாத்தினா அதனால வந்து ஒரு மிகப்பெரிய வருமானம் வந்து, அதாவது அரசுல உள்ள பணம் வந்து அங்க போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ஒப்பந்த தொழிலாளர்கள் நம்ம தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு போராடினதுக்கு வந்து எதிர்ப்பாக தான் தமிழ்நாடு அரசு செயல்பட்டது. அவங்க சாப்பிடாம கொள்ளாம தொடர்ந்து பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாட்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை சென்னை மாநகராட்சி கட்டடத்துக்கு முன்னாடி அவங்க போராடும் போது அரசு அடக்குமுறையை பிரயோகித்து, காவல்துறை அடக்குமுறையை பிரயோகித்து அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் கலைச்சதை நம்ம பார்த்தோம். உண்மையாகவே தமிழக நாடு அரசு தமிழக ஒப்பந்த தொழிலாளர் மீது அக்கறை இருந்திருந்தால், அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு செயல்படுத்தியிருந்தால் இவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணியிருக்கணும். ஆனா ஆந்திராவை சேர்ந்த ஏதோ ராம்கிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து ஒப்பந்த ஒப்பந்தத்தை கொடுத்துட்டு இவங்களெல்லாம் பணியை விட்டு நீக்கி இவங்களுடைய வயிற்றுலையும் வாயிலும் அடித்ததை தான் தமிழக அரசு செய்திருக்கிறது. அதை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய திமுக வந்து ஒப்பந்த தொழிலாளர்களுடைய ஆதரவை ஒருபோதும் பெற முடியாது. அவர்களுக்கு அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் தான் இருக்கிறார்கள், இருப்பார்கள். அதுக்கு திமுக எதிர்த்து தான் வாக்களிப்பார்கள்ங்கிறது நிதர்சனமான உண்மை.
இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டம், இதையும் தமிழ்நாடு அரசு செய்ய தவறியது, காரணம் என்ன?
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கே சரியான முறைப்படி அவங்களால சம்பளம் கொடுக்க முடியல. அதே மத்திய அரசு தான் கொடுத்துட்டு இருக்கு. இவங்க நூத்தி ஐம்பது நாளுங்கிறது விளம்பர மாடல் அரசாக ஏமா தமிழர்களை ஏமாற்றி அதன் மூலம் வாக்குகளை பெறங்கிற அரசாக தான் செயல்பட்டு இருக்காங்க. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கே சரியான முறைப்படி சம்பளம் கொடுக்கல. ஏற்கனவே வழக்கமா நூறு நாள் வேலைக்கு போற பெண்களுக்கே வந்து எந்த ஒரு உதவியும் செய்யல தமிழக அரசுன்றது தமிழகத்தினுடைய கிராம மக்களுடைய குற்றச்சாட்டு. அதையே இவங்களால சரி பண்ண முடியாம இவங்க நூத்தி ஐம்பது நாளா மாத்துனா அப்ப இன்னும் எவ்வளவு பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறத நம்ம பா புரிஞ்சுக்கிட முடியுது.
கண்டிப்பா. இதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கேஸ் சிலிண்டருடைய நூறு ரூபாய் மானியம். இதற்கு முன்னாடி மத்திய அரசு தான் அந்த மானிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கேஸோடைய விலை ஆயிரம் ரூபாய் கடந்து இருக்கிறது பார்க்க முடியுது. இந்த நூறு ரூபாய் மானிய திட்டத்தை கூட நிறைவேற்ற முடியாத நிலையில தமிழ்நாடு அரசு இருக்குதே, இதை எப்படி பாக்குறது?
அதாவது கேஸ் மானிய திட்டத்தை தமிழக அரசு நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி கொண்டு வருவோம், ஜிஎஸ்டியில வந்து எங்களுடைய வருமானத்தை குறைத்துக் கொள்வோம்னு சொல்லி செயல்படுத்துறதை செயல்படுத்துவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தது திமுக அரசு. ஆனால் நூறு ரூபாய் மானியத்தை மத்திய அரசு செயல்படுத்திருச்சு, மாநில அரசு அதை செயல்படுத்தவே இல்லை. கேட்டா இங்க வந்து நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு அவங்க சொல்ல, எதுக்கு எடுத்தாலும் நிதி நிலைமை மோசமா இருக்கு, புதுசா வேலைக்கு ஆட்களை சேர்ப்பீங்களா நிதி நிலைமை மோசமா இருக்கு, சேர்க்க மாட்டீங்களா நிதி நிலைமை மோசமா இருக்கு, இப்படிதான் சொல்லி முழுக்க முழுக்க மத்திய அரசு மேல இவங்க வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இவங்க வந்து தமிழக மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை தான் செய்து வருகிறார்கள் என்பது இந்த கேஸ் மானிய விஷயத்திலயா இருக்கட்டும், ஜிஎஸ்டி பெட்ரோல் அந்த விஷயமா இருக்கட்டும்,
கண்டிப்பா. அடுத்தபடியா பெட்ரோல் டீசலுடைய குறைப்பு தான், இதையும் இன்னும் குறைக்காம தான் இருக்கிறாங்க தமிழ்நாடு.
இல்ல அதை அவங்க எதையுமே குறைக்கிட மாட்டாங்க. எல்லாத்தையும் விலையேற்றி படு மோசமான ஒரு சூழல்ல தான் இருக்காங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் மதுபான கடையை வந்து குறைப்போம் குறைப்போம்னு சொன்ன தமிழக அரசு எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு நாங்க தீபாவளிக்கு வந்து டாஸ்மார்க் மதுபானத்தை வித்துட்டோம்னு சொல்லி பெருமையா அது சொல்லக்கூடிய காட்சிகள் பதிவுகள் நம்ம பாக்குறோம் பத்திரிகை வாயிலாக. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனநிலை. தமிழக மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொல்லக்கூடிய கெமிக்கல் மதுபானமான டாஸ்மார்க் மதுபானங்களை தமிழக அரசே விற்று தமிழர்களை கொலை செய்யக்கூடிய தொழிலை செய்துவிட்டு நாங்க எட்நூறு கோடி ரூபாய்க்கு வித்துட்டோம், எழுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் விட்டுன்னு பெருமிதம் படுத்துறதுங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு மனநிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல பூர்ண மதுவிலக்கு திட்டம் அமுல்ல இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி, ஏன் இவங்களுடைய கட்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களே, பேரறிஞர் அண்ணா அவர்களே பூர்ண மதுவிலக்கு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனா இவர்கள் முழுக்க முழுக்க டாஸ்மார்க் மதுபான வியாபாரத்தை பண்ணி அதுல வர்ற வருமானத்தை வச்சு அரசு இயக்க இயக்குறாங்கன்றது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம், கேவலமான விஷயம். இது போன்ற நிகழ்வுகள் வந்து வருகின்ற காலத்தில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை வந்து அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பார்வையா இருக்கு.
கண்டிப்பா சார், இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா விவசாயிகள், மாணவர்கள், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள், பட்டியலினத்து மக்கள், இளைஞர்கள், பெண்கள் அப்படின்னு தொடர்ந்து எல்லாத்தையுமே வஞ்சிக்கக்கூடிய நிலையில தான் திமுக அரசு செயல்படுது அப்படின்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்த குற்றத்தை எல்லாம் வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேங்காங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம பண்றோம், இதெல்லாம் நம்ம பண்ணல அப்படின்றத கூட புரியாத நிலையில வந்து தமிழ்நாடு அரசு இருக்கே, என்ன காரணம்? இதெல்லாம் வந்து முதல்வர்களுடைய கவனத்திற்கு போகலையா?
இல்ல, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் நம்ம பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், அதனால அவங்களாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்க. மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம், அதனால அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க ஓட்டு போட்டுருவாங்க. நம்ம மறுபடியும் எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம், நம்ம வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி நடத்தினாலும் நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ இன்றைய சமீபத்தில் ரெண்டு நாளா சின்ன சின்ன மழை தான் பெஞ்சுதானா ரோட்ல வந்து மிக மோசமான பள்ளங்கள்லாம் உருவாகி இருக்கு. ஒரு காலத்துல நாலாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு செயல் திட்டம் பண்றோம்னு சொல்லி சென்னை மாநகராட்சின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி செயல் திட்டங்கள் எதுவுமே இங்க நடைமுறையில் இல்லை. ரோட்டில் வரும்போது பாவம் வயதான பெரியவர்கள்லாம் கீழே விழக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இப்போ நெட்டிசன்கள்லாம் வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. அதாவது வாகன ஓட்டிகளை கவனமாக செல்லுங்கள், திராவிட பலி படுகொலிகள் அங்கங்கே இருக்கின்றது, இந்த படுகொலியிலிருந்து உங்கள் உயிரை விட்டு விடாதீர்கள், இது ஒரு மோசமான கேவலமான ஆட்சி, இந்த ஆட்சியில இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ இது உண்மையா இல்லையான்னா நீங்க சாதாரணமா இரண்டு சக்கர வாகனங்களை சென்னை மாநகராட்சியை சுத்தி பார்த்தாலே அது நூறு சதவீதம் உண்மைன்றது தெரியும். இது போன்ற நிகழ்வுகளை சரி செய்யாமல் விளம்பரம் மட்டும் செஞ்சு விளம்பரமாக, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி பண்ணி நேற்று வந்து ஒருத்தர் கூட அந்த முகாமுக்கு போகல அப்படிங்கிற நிகழ்வுலாம் நம்ம பத்திரிகையில படிக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு செயல் திட்டத்தை அரசின் வரி பணத்தில் செயல்படுத்தக்கூடிய தமிழக அரசு மக்கள் நலம் சார்ந்த ஏதாவது திட்டங்களை செயல்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
கண்டிப்பா தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக மக்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு துரோகங்களை பத்தி ஒவ்வொரு தொகுதிகளையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மக்களிடம் கொண்டு சேர்ந்திருக்கா? மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாங்களா சார்?
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், மற்றபடி எதிர்கட்சி தலைவர்களான நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், அண்ணன் சீமானா இருக்கட்டும், இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவருமே திமுகவுடைய இந்த விளம்பர மாடல் அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். திமுகவுடைய தோல்வி என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட பட்ட ஒரு விஷயம். எடப்பாடியார் அவர்களுடைய பிரச்சாரம் எல்லா பக்கம் எல்லா சைடில் உள்ள மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ திமுக செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களையும் ஒட்டுமொத்தமாக எங்களுக்காக, எங்க நேயர்களுக்காக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.